நடப்பு IPL சீசனோட 24வது லீக் போட்டியில ராஜஸ்தான் அணியை எதிர்கொண்டது குஜராத் டைட்டன்ஸ். ஜெய்ப்பூர்ல நடந்த மேட்ச்ல டாஸ் வென்ற குஜராத் கேப்டன் சுப்மன் கில் பவுலிங்கை தேர்வு செய்ய ராஜஸ்தான் ஓபனர்களா ஜெய்ஸ்வாலும் பட்லரும் களமிறங்கினாங்க. முன்னெல்லாம் இறங்குற உடனே அதிரடி காட்டத் தொடங்கும் இளம் வீரர் ஜெய்ஸ்வால் இந்த இன்னிங்ஸ்ல நிதானத்தை கடைபிடிச்சார். 5 பவுண்டரி விளாசி 24 ரன்களை எடுத்திருந்தப்போ உமேஷ் யாதவ் வீசின பந்தை தேவையில்லாம ரிவர்ஸ் ஸ்வீப் அடிக்க நினைச்சு கீப்பர் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆனார் ஜெய்ஸ்வால். அடுத்து ரஷித் கான் வீசிய 6வது ஓவர்ல 8 ரன்கள் அடிச்சிருந்த பட்லர் அவுட் ஆக ராஜஸ்தான் அணி பவர் பிளே முடிவுல 2 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 43 ரன்களை எடுத்திருந்தது. ஓப்பனிங் வீரர்களை தூக்குன குஷியில இருந்த குஜராத் பவுலர்களுக்கு அப்போ தெரியாது இனிமேதான் அடைமழை வெளுத்து வாங்க போகுதுன்னு. ராஜஸ்தான் கேப்டன் சஞ்சு சாம்சனும் ரியான் பராகும் கூட்டணி அமைச்சாங்க. வந்த உடனே பராக் கொடுத்த கேட்சை கீப்பர் தவற விட்டார். அதே போல 6 ரன்லையும் பராக் கொடுத்ததை தவற விட்டாரு கீப்பர். இப்படி 2 கேட்சை மிஸ் பண்ணதுக்கு குஜராத் பாய்ஸ் பின்னாடி ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. முதல்ல நிதானமா ஆடின சஞ்சு பராக் ஜோடி 10 ஓவருக்கு பிறகு அட்டாக்க ஆரம்பிச்சாங்க. நூர் அகமது வீசிய 13வது ஓவர்ல 2 சிக்சர்களை விளாசிய ரியான் பராக் மோகித் சர்மா பந்தில் சிக்சர் அடித்து 34 பந்துகளில் அரை சதத்தை கடந்தார். எதிர் சைடில் இருந்த கேப்டன் சஞ்சு சாம்சனும் பொளந்து கட்ட ஆரம்பிச்சார். 31 பந்துகள்ல அரை சதம் விளாசினாரு சஞ்சு சாம்சன். தொடர்ந்து 19வது ஓவரை வீசிய மோகித் சர்மா பவுலிங்ல 15 ரன்களை சேர்த்த நிலையில அதிரடியா ஆடின ரியான் பராக் 48 பந்துகள்ல 76 ரன் எடுத்து வெளியேறினார். கடைசி வரை களத்தில் இருந்த கேப்டன் சஞ்சு சாம்சன் 68 ரன்களை எடுக்க 20 ஓவர்கள் முடிவுல 3 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 196 ரன்களை குவிச்சது ராஜஸ்தான் அணி. சாம்சன் பராக் கூட்டணி மட்டுமே அணிக்கு 130 ரன்களை சேர்த்தாங்க. 197 ரன்கள் என்ற கொஞ்சம் கஷ்டமான இலக்கோட குஜராத் ஓபனர்களா கேப்டன் சுப்மன் கில்லும் சாய் சுதர்சனும் இறங்குனாங்க. ஆரம்பத்துல இருந்தே நிதானமா ஆடி ரன் சேர்த்துச்சு இந்த ஜோடி. 8.1 ஓவர்ல 3 பவுண்டரி 1 சிக்ஸ்னு 35 ரன் எடுத்திருந்த சாய் சுதர்சன் குல்தீப் சென் ஓவர்ல LBW ஆனார். அடுத்து வந்த கீப்பர் மேத்யூ வேட்டை 4 ரன்லையும் அபினவ் மனோகர 1 ரன்லையும் ஒரே ஓவர்ல போல்டாக்குனாரு குல்தீப் சென். இப்படி அடுத்தடுத்து 3 விக்கெட்டுகள் சரிஞ்சாலும் பொறுப்பா ஆடின கேப்டன் கில் அரை சதம் கடந்தார். சாகல் வீசின சுழல்ல 16 ரன்களை அடிச்சிருந்த Vijay சங்கர் போல்டாக 44 பந்துகள்ல 72 ரன்களை அடிச்சிருந்த கில்லை ஸ்டம்ப்டு பண்ணாரு சஞ்சு சாம்சன். கடைசி ஓவருக்கு 15 ரன்கள் தேவை என்ற நிலையில ரஷித் கானும் ராகுல் டிவாட்டியாவும் களத்துல நின்னாங்க. ஆவேஸ் கான் வீசின முதல் பாலையே பவுண்டரிக்கு விளாசினாரு ரஷித் கான். அடுத்ததா ஒரு 2 ரன் ஒரு 4னு கடைசி ஓவர்ல 17 ரன் அடிச்சு த்ரில் வெற்றி பெற்றாங்க குஜராத் அணி. 20 ஓவர்கள் முடிவுல 7 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 199 ரன்களை எடுத்தது குஜராத். இந்த IPL சீசன்ல நடந்த எல்லா மேட்ச்லையும் ஜெயிச்சிட்டு வந்த ராஜஸ்தான் அணிக்கு முதல் தோல்வியை பரிசளிச்சாங்க குஜராத் டைட்டன்ஸ்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.